நான் சிறு வயதில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். 17 வருஷத்தில் காசு இல்லாமல் கள்ள ட்ரெயினில் ஏறி போய் நான் வடலூர் ராமலிங்க சாமியை பார்த்தேன். அந்த மடத்தில் ஏராளமான மக்கள்கள், ஏழைகள் உணவுகள் அருந்து கொண்டு இருந்தார்கள். அதோடு நான் அந்த இதை கேட்டு வந்து நானும் என் மனைவியும் 1967 அண்ணா ஸ்டாண்ட் ரோட்டில் கீழ்வரத்தில் நான் 10 ரூபாய்க்கு வாடகை பிடிச்சி கடையை நடத்தி வந்தோம். பொன்னியால் ஆரம்பிக்கிறையில் ஒரு கூட்டு, ரசம், சாம்பார், ஊறுகாய், மோர் போட்டோம். அரிசி வறுப்பெல்லாம் நயமாக பொன்னி அரிசி தான் போடுவேன். காய்கறி வந்து உழவர் சந்தையில் போய் வாங்குவோம். அதை கொஞ்சம் காய்கறி எனக்கு சகாயமாக கொடுப்பாங்க. காலையில் 10 ரூபாய்க்கு 3 இட்லி, 10 ரூபாய்க்கு பொங்கல், 10 ரூபா தோசை நான் கொடுக்குறேன். பார்வையற்றவர்கள் வந்தால் பாதி காசு தான் வாங்குவேன். 80 வயசு 90 வயசு ஆள்கள் வந்தால் சாப்பாடு நான் ஃப்ரீயாக போடுவேன். ஒரு நாளைக்கு 300 பேர் சாப்பிடுவார்கள். சமையல் பண்ணுறவருக்கும் கடையில் 2 பேர் சப்பளம் வாக்குறவர்களுக்கு ஏதோ காசு மிஞ்சிறத நான் கூப்பிட்டு அவங்க கொடுக்கறத அவங்க சந்தோஷமாக வாங்கிக்கிடுவார்கள். 2015 உங்கள் உயிர் உள்ள வரைக்கும் இந்த தொண்டு நிறுவனத்தை நீங்கள் செய்யணும். நான் இறந்தாலும் கையில் என் கையை பிடிச்சி சத்தியாக வாங்கினது. மறுநாள் காலையில் என் மனைவி தவறி விட்டது. நான் அதில் இருந்து அந்த அம்மா கொடுத்த வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றணும்னு சொல்லி நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.